ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அவியல் செய்ய போகிறோங்க. அவியல் செய்ய போகிறதுக்கு பாருங்கள், காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கிறோம். முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, பப்பாளிக்காய், வாழைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய், கேரட்டு, மாங்காய், தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம். நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோங்க. தேங்காய் எண்ணெய், மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், இது வந்து பச்சை மொச்சை, ஜீரகம், உப்பு. மெயினாக தேவையானதுக்கு முக்கியமாக எது போடணும்னா இது முருங்கைக்காய் வேணும், பலாக்கொட்டை வேணும், சேனக்கிழங்கு வேணும், வாழைக்காய் வேணும். மற்ற எல்லா காய்கறியும் போட்டு நம்ம அவியல் செஞ்சுக்கலாம். இப்போ அவியல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் நறுக்கி நீள நீளமாக கட் பண்ணிட்டு வந்துடுவோம். வாங்க, எல்லா காயும் நறுக்கிட்டு வந்துட்டோங்க. பாருங்கள், நீள நீளமாக நறுக்கி இருக்கிறோம் எல்லா காயும். இல்லை சேனக்கிழங்கு, பலாக்காய் இருக்குது, அதே நீளமாக நறுக்கியிருக்கோம். பாருங்கள், இது வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகத்தையும் நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி, இதில் கொஞ்சம் மிளகாத்தூள், லைட்டாக தாங்க மஞ்சத்தூள், ரொம்ப மஞ்சளாக இருக்கக்கூடாது, லைட்டாக மஞ்சத்தூள். இப்போ நம்ம இந்த சேனக்கிழங்கு பிளாக்காயை முதல்ல போட்டுறோம். அடுத்து எல்லா காயும் போட்டுறோம். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே இதை போய் நம்ம சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் இது மூணையும் நைஸாக போய் அம்மியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம காயை பார்க்கலாங்க. காய்க்கு இன்னும் நம்ம உப்பு போடலை, உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம கிளறி விடுவோம்.
நம்ம இந்த இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல வெங்காயம், பச்சை மிளகா, ஜீரகம், அதை இப்போ கொட்டிடலாம் அந்த கலவையை. நம்ம அடைச்சி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நம்மளோட கிளறி விடலாங்க. தண்ணி வத்திருச்சு. நம்ம இன்னி சிம்மில் வச்சுக்கிடுவோம். கொஞ்ச நேரம் சிம்மில் இருந்து வேகட்டும். சிம்மில் இருந்து வேகட்டும். இன்னி காய் வெந்துருச்சுங்க. இனி போதும். இந்த சமயத்தில் நம்ம இந்த தேங்காய் ஒரு முடி எடுத்து திருகி வச்சுருக்குறோம், அதை போடலாம். தேங்காய் பால் எடுத்து ஊற்றுவாங்க, தயிர் ஊற்றுவாங்க, அதெல்லாம் ஒரு ஒரு வகை, இது ஒரு வகை. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். நம்ம தாளிக்க போகிறது இல்லைங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம், பச்சை தேங்காய் எண்ணெய். இது வந்து கெட்டியாக இருக்குன்னு நான் அதை உருக்குறேன். இப்போ நம்ம கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையை போட்டுறோம்.
இப்போ நம்ம இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம ஊற்றிடுறோம். அவ்வளோதாங்க, சுவையான காய்கறிலாம் போட்டு அவியல் ரெடி. இது வந்து கேரளா ஸ்டைல் தாங்க. செஞ்சு பாருங்கள், பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன். இப்போ நம்ம வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கோங்க, ஆனால் ஊற்றலை. தயிர் பிரிய இருக்கவங்க கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தயிரை ஊற்றி கலக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரட்டின மாதிரி வரும். இப்போ இது உதிரியாக இருக்குது. அவ்வளோதாங்க.